இந்த யூடியூப் சேனல் செஞ்சு கொண்டிருக்காங்க நீண்ட காலமாக. அவங்கள்ட்ட இந்த ஒரு கேள்வி, யூடியூப் நிறுவனத்திட்ட எங்கள் இது என்ன நடந்திருக்கு, என்ன செட்டிங்கள் மாறி கிடக்கான்னு தெரியலை. எனக்கு நல்ல வியூஸ் போய் கொண்டிருந்தது, இப்போ குறைஞ்சி கொண்டு வருது. பெரிய யோசிக்க வேண்டிய கவலையாக இருக்குது. நமக்கு யூடியூப் சேனலில் அவ்வளோ அனுபவம் இல்லை. இந்த பாருங்க, இதில் ஆரம்பத்தில் அவ்வளோ இருந்தது, பிறகு பார்க்கும்போது இப்படி இருக்கு, பிறகு இப்படி அப்படியே குறைஞ்சி கொண்டு போகுது. இது கூடணுமே ஒழிய குறையப்படாது. என்ன காரணம்? ஆனால் சப்ஸ்கிரைபர் கூடுது, பார்க்குற டைமும் பார்வையாளர்கள வீதமும் குறையுது. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் யூடியூப் வீடியோவில் பார்க்கும்போது தெரிந்தவர்கள் எனக்கு தயவு செய்து இந்த விளக்கத்தை சொல்லித்தாங்க. என்ன செய்யணும்? ஏதாவது செட்டிங்குள்ளே எதுவும் மாற்றணுமா? சொட்பியார் என்ன பிரச்சனையா என்னென்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சாக்கள் தயவு செய்து கொமெண்டில் எழுதுங்க, என்ன செஞ்சால் நல்லா இருக்குமெண்டு. என்ன கஷ்டப்பட்டு எடுத்தது இன்னும் கூடணுமென்று எதிர்பார்க்கக்குள்ள குறைஞ்சிட்டு போனால் திரும்ப வியூஸ் எடுக்கிறது ரொம்ப நாள் செல்லும். மிகவும் ஒரு வேதனையான விடயம். மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த குறைஞ்சி வர வியூஸுக்கு என்ன செய்யலாம்? எதுவும் செட்டிங்கில் என்ன ஒன் பண்ணிருக்கி பட்டிருக்குதா, லோ பார்க்கப்பட்டிருக்குதா தெரியலை. எனக்கு யூடியூப்பில் அனுபவம் இல்லை. ஒரு இன்னொரு ஆசையில் யூடியூப் செய்யணுமெண்டு செஞ்சு இந்த 1020 சப்ஸ்கிரைபர்கிட்ட போயிட்டுது. அப்படி போகக்குள்ளே இது குறைஞ்சிட்டு வந்துண்டா எந்த பிரயோசனமும் இல்லை. அதுதான் பெரிய ஒரு எய்மாக ஓடிக்கொண்டிருந்தேன் நான் ரொம்ப நாளாக. இந்த என்னதை சொல்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த விளக்கம் சார்ந்து ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் யூடியூப் பாவிச்சினீங்கன்னா எனக்கு ஒருக்கா சொல்லித்தாங்க, பெரிய உதவியாக இருக்கும்.